Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Vignesh. Finally RRB JE notification வந்தாச்சு. எஸ், ஆக்சுவலாக ஷார்ட் நோட்டீஸ் ஒன்று வந்துச்சு. இப்போது அஃபீஷியலான ஃபுல் நோட்டிஃபிகேஷனே வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம இன்னும் சில நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியோட நோட்டிஃபிகேஷனும் எதிர்பார்க்கலாம். சரியா? நான் இப்போ RRB Chennai official website open பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா CEN number 03/2024, recruitment of various post of JE, DMS and CMA. சரியா? இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் 74 பேஜ் இருக்கிறதுனால 74 பேஜும் நமக்கு தேவையில்லை. ஸோ இதில் எது எதெல்லாம் முக்கியமான இன்ஃபர்மேஷனோ அதை மட்டுமே நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் 2 மினிட்ஸ் உங்களுக்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்கை கீழே நான் டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் ரெண்டுத்துலையுமே கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ண உடனே அதுலேயே நிறைய பிளேலிஸ்ட் சாப்டர் வைஸ் இருக்கும். மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்கள் புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு சாப்டரையும் டீட்டெயிலாக பாருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் then நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள், மறக்காம நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை டச் பண்ணீங்கனாலே ஆப்குள்ள போகும். சரியா? கூகுள் குரோம்ல போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அண்ட் then login டீடைல்ஸ்லாம் போட்ட உடனே இங்கே 3 கோடு ஷோ ஆகும். அதில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ரயில்வேக்கு தேவையான நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கு. கூடிய சீக்கிரம் என்ஜினியரிங் புக்ஸும் பிடிஎஃபாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் இல்லை, அதையும் நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படுற CBSE books, YCTயோட அப்டேட்டட் புக்ஸ், YCT புக்ஸ்னா அதில் தான் நீங்கள் வந்து எம்சிக்யூஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே புக்காக வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். பட் பிடிஎஃப் ஒரு முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. So Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, detailed centralised employment notice, CEN number 03/2024. Recruitment of junior engineer, depot material superintendent, chemical and metallurgical assistant, chemical supervisor and metallurgical supervisor. அதாவது degree, engineering degree or diploma இருக்கணும் கம்பல்சரி. JE அப்படின்னா நீங்க சிவில் படிச்சிருக்கலாம், மெக்கானிக்கல் படிச்சிருக்கலாம், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், தென் பிஎஸ்சியில் BSc physics or BSc chemistry படிச்சிருக்கணும் இந்த போஸ்ட்டுக்கு. And then degree in chemical technology or metallurgical engineering. சரியா? இவங்க எல்லாருக்குமே போஸ்ட் இருக்கு. அது எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். Centralized Employment Notice CEN number 03/2024, recruitment of various posts of junior engineer, depot material superintendent, DMS, chemical and metallurgical assistant, CMA, chemical supervisor and metallurgical supervisor. Opening date of application வந்து பார்த்தீங்கன்னா 30, இன்னும் 3 நாள் இருக்கு நமக்கு டைம். அதாவது அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கே 3 நாள் இருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? அவ்வளோலாம் டிலே பண்ணாதீங்க. அண்ட் then ஆன்லைன்ல ஒன்ஸ் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் how to அப்ளைங்கிற வீடியோவை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு தரேன். உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. சரியா?
ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மொத்தம் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, chemical supervisor research and metallurgical supervisor research. என்ன அப்படின்னா டோட்டல் வேகன்சியே மொத்தம் 17 தான். அதுவும் ஆர்ஆர்பி கோரக்பூர் ரீஜன்ல மட்டும்தான், வேற எந்த ரீஜன்லையும் இல்லை, வேற எந்த ஜோன்லையும் இல்லை. மேபி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். அப்படி ஆகிற பட்சத்தில் மற்ற ஜோன்ஸ்ல எதனா வேகன்சிஸ் இருந்தால் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. சரியா? Then junior engineer, DMS, CMA இவங்க எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா ஜோன்லையுமே போஸ்ட் இருக்கு. சரியா? அண்ட் இது லெவல் 6ல வரும், இது லெவல் 7ல வரும். லெவல் 6ல 35,400 அண்ட் லெவல் 7ல 44,900. கிட்டத்தட்ட நான் அந்த 35,400 லெவல் 6 நான் சொல்லணும்னாலே உங்களோட ஓவரால் இன்கம் 55 to 60K வரைக்குமே வரலாம். சரியா? இது டிஃபர் ஆகும். ஓகே, நீங்கள் எந்த இடத்துல போஸ்டிங் வாங்குறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரயில்வேல இந்த பேல ஸ்டார்டிங்லேயே என்டர் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி இருக்கு. யாரெல்லாம் ஜேஇ படிக்கிறீங்க, ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 to 36 ஆகியிருக்காங்க. 33ல இருந்து 36 ஆகிருக்கு. 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க கோவிட்-19 பேண்டமிக் வந்ததுனால. ஓகேவா? எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏஜை பத்தியும் சில இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன். வள வளன்னு மொத்தமாக வேண்டாம், நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்ப்போம். Candidates waiting for final results of prescribed educational or technical qualification are not eligible to apply. நீங்க இன்னும் ஃபைனல் ரிசல்ட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்க எலிஜிபிள் இல்லை அப்ளை பண்ண. ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தான் டைம் இருக்கு அப்ளை பண்ண, இல்லையா? தென் ஒரு ஒரு கேண்டிடேட்டும் ஏதாவது ஒரு ஆர்ஆர்பி ஜோனை ப்ரிஃபர் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும் காமனா. சரியா? வேற எந்த ஜோன்லயும் நீங்க அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு ஜோன்ல அப்ளை பண்ணா அதோட அவ்வளவுதான். Then age as on 1/1/2025னு கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். 18 to 36 இயர்ஸுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள் இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே. சரியா? எத்தனை ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 ரெண்டு ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம். கம்ப்யூட்டர்ல நீங்க ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுல நீங்க வெற்றிகரமா பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா டிவிக்கு கூப்பிடுவாங்க, அடுத்த நாள் மெடிக்கல் இருக்கும். இதுதான் ப்ராசஸ். சரியா? ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2க்கு மொத்தம் 15 மடங்கு பேர் கூப்பிடுவாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ரஃபா 8000 வேகன்சி அப்படின்னா 8000 இன்டூ 15 பேரை ஸ்டேஜ் 2க்கு கூப்பிடுவாங்க. சரியா? ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 1,20,000 பேர். எஸ், இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 1,20,000 பேரை ஒட்டு மொத்தமா கூப்பிடுவாங்க. ஸோ ஸ்டேஜ் 1லயே உங்களோட காம்படிஷன் இல்லை. ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2 போனோம்னா இந்த 1,20,000 ஆளுக்குள்ள ஒரு ஆளா போகணும். ஆல் ஓவர் இந்தியால நான் சொல்றேன். சரியா? 15 டைம்ஸ் எடுப்பாங்க. அண்ட் then CBT 2 இருக்கும். CBT 2ல இருந்து ஃபைனல் ஷார்ட் லிஸ்டிங் பண்ணுவாங்க, டிவி அண்ட் மெடிக்கல். சரியா? மார்க்ஸ் கம்பல்சரி நார்மலைசேஷன் பண்ணுவாங்க எப்பயும் போல. நெகட்டிவ் மார்க் உண்டு 1/3. தென் ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது ஒன்று, நீங்க இது வரைக்கும் ரயில்வே எக்ஸாம்க்கே அப்ளை பண்ணலன்னா நீங்க புதுசாக பண்றீங்கன்னா அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜேஇக்கு அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இல்லை ஏற்கனவே இப்போ போன ஏஎல்பி டெக்னீஷியன் இதெல்லாம் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருப்பீங்க, டேரக்டா ஜேஇ அப்ளை பண்ணிடலாம். இதுவுமே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகட்டும், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். சரியா? தென் ஃபீஸ் டீடைல் இதெல்லாம் கூட நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். மெயினான விஷயத்துக்கு நம்ம டேரக்டா போயிடுவோம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜெய் ரொம்ப பயங்கரமான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும் அப்படின்லாம் தேவையில்ல. ஏஎல்பி மாதிரிலாம் இங்க வேண்டாம். இங்க பாருங்க, இருக்கக்கூடிய ஹையஸ்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்டே இங்க A3 தான். சரியா? அதுக்கப்புறம் B1, B2, C1. C1லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலர் விஷன் ப்ராப்ளம் இருந்தா கூட நீங்க எலிஜிபிள் தான். ஸோ மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயங்கரமா மெடிக்கல் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. சரியா? ஈவன் ஸ்பெக்ஸோட இருக்கிற சில மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் கூட இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல கண்டிப்பா உங்களை போஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? அண்ட் then நான் ஏஜ் லிமிட்டுக்கு வரேன். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஜேஏ தவிர இந்த CMS chemical supervisor research and metallurgical supervisor research இவங்களுக்குலாம் எல்லாருக்குமே, சரியா, ரெண்டு பேருக்குமே இதுக்கு முன்னாடி 18 to 33 இருந்துச்சு. பட் இப்போ 18 to 36 ஆக்கியிருக்காங்க. அதாவது நீங்க you are கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா, அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா நீங்க 18 to 36க்குள்ள இருக்கணும். 18 to 36. சரியா? அண்ட் then அப்படியே ஓபிசிக்கு வந்தீங்கன்னா 18 to 39. சரியா? இன்னும் எக்ஸ்ட்ரா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் தருவாங்க. அண்ட் then SC பார் எஸ்டியா இருந்தா இதுல இருந்து இன்னும் ஒரு 2 கூடி 18 to 41 வரைக்கும் நீங்க எலிஜிபிள். ஓகே, ஸோ இன்னும் கிளியரா உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இதை டீட்டெயிலாக பாருங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் 18 to 36 இருக்கணும் you are and இடபிள்யூஎஸ்க்கு. அதாவது பிஃபோர் இந்த 2ஆம் தேதி ஜான்வரி 1989க்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்க கூடாது. சரியா? You are and இடபிள்யூஎஸ்ல வந்தீங்கன்னா ஓபிசி நான் கிரீமி லேயரா இருக்கணும், கிரீமி லேயர் இருக்கக்கூடாது. சரியா? ஓபிசி நான் கிரீமியா இருந்தீங்கன்னா நீங்க 2 ஜான்வரி 1986க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. சரியா? இதுக்கப்புறம் பிறந்திருந்தா no problem. And then SC and எஸ்டியா இருந்தால் 2/1/1984க்கு இன்னும் முன்னாடி, அதாவது இன்னும் வயசு இருக்கக்கூடாது உங்களுக்கு. சரியா? இதான் லாஸ்ட் டேட் மாதிரி. அண்ட் then lower limit, அதாவது இந்த 18 இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் 1/1/2007 2K kids 2007க்கு அப்புறமா பிறந்திருக்க கூடாது. சரியா? ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இவங்க அதர் கேட்டகரிஸ்ல வரவங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் சர்விங் எம்ப்ளாயிஸ், இவங்களுக்கான ஸ்பெஷல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இது, மறக்காம படிச்சுக்கோங்க. அண்ட் then educational குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி உங்களுக்கு தேவை டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். சரியா? From a recognised institute bar university. மறுபடியும் போட்டிருக்காங்க, ஃபைனல் ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எலிஜிபிள் இல்லை அப்படின்னு. எக்ஸாமினேஷன் ஃபீ இதெல்லாம் வந்து நம்ம ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது அதில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஓகேவா? அண்ட் then முக்கியமான இடத்துக்கு வரும். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமா 4 ஸ்டேஜ்னு பிரிக்கலாம். சரியா? இதுல நீங்க 2 ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் கொடுப்பீங்க, CBT 1, CBT 2, அடுத்து டிவி, அடுத்து மெடிக்கல். ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டேஜ் 1க்கு வருவோம். அதாவது அந்த ஆல் ஓவர் இந்தியால அந்த 1,20,000 கேண்டிடேட்ஸ்ல ஒரு ஆளா நீங்க உள்ள போகணும் 15 டைம்ஸ். ஓகே, ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா 90 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் தருவாங்க, 100 கேள்விகள் கேட்கப்படும். PWD கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா ஸ்கிரைபோட உங்களுக்கு 120 மினிட்ஸ் டைம். ஓகேவா? தென் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடியை பொறுத்த வரைக்கும் என்ன சப்ஜெக்ட்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா maths, reasoning, general awareness, general science. இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்க ALP stage 1 இல்லை டெக்னீஷியன் இல்லை குரூப் டி இல்லை இந்த ஜெய், இது எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சப்ஜெக்டும் இந்த சிலபஸும் 100% சேம். அதே மேக்ஸ்ல அதே சாப்டர்ஸ், அதே ரீசனிங்ல அதே சாப்டர்ஸ், அதே மாதிரி சயின்ஸ்ல அதே சாப்டர்ஸ், அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்லயும் அதே சாப்டர்ஸ் தான். சரியா? இங்க நல்லா பாருங்க, மேக்ஸ்ல 30 கேள்வி கேட்கப்படும், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு ஒரு மார்க், ஸோ 30 மார்க். ரீசனிங்ல 25 கேள்வி 25 மார்க். ஜென்ரல் அவேர்னஸ்ல 15 கேள்வி 15 மார்க். சயின்ஸ்ல 30 கேள்வி 30 மார்க். ஸோ இங்க நீங்க மெயினா ஒரு விஷயம் நோட் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நல்லா பாத்துக்கோங்க, மேக்ஸ், ரீசனிங், சயின்ஸ் இதை மட்டும் ஆட் பண்ணுங்க. 30, 25, 55 பிளஸ் 30 85, அதாவது 100க்கு 85 மார்க் எதுல இருந்து கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், சயின்ஸ். அண்ட் இந்த 85 மார்க்கை நீங்க ஸ்கோர் பண்ணாலே அந்த 1,20,000 பேருக்குள்ள போயிடலாம். அதாவது ஸ்டேஜ் 2க்கு நீங்க போயிடலாம். அண்ட் நீங்க படிக்க போற சயின்ஸ் வெறும் ஸ்டேஜ் 1க்கு மட்டும் இல்லாம ஸ்டேஜ் 2லயும் பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில உங்களுக்கு 15 கேள்வி 15 மார்க் வருது. ஸோ எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா ஜேஇ சிலபஸ்ல சயின்ஸ்ல மட்டும் 45 மார்க்குக்கு வெயிட்டேஜ் இருக்கு. ஸோ இந்த 45 மார்க்கை ஈஸியா பேசிக்கா படிச்சா வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனா உண்மையை சொல்லணும்னா இந்த சயின்ஸை நீங்க ரொம்ப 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 ஹை லெவலா ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜியை பொறுத்த வரைக்கும் 10th standard CBSE புக்கை நீங்க படிக்கணும். இந்த 10th standard CBSE book படிச்சா அந்த தியரி அண்ட் அந்த கான்செப்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பக்காவா புரிய ஆரம்பிச்சிடும். ப்ராக்டிஸ்க்கு YCT book நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ இவ்வளோத்தையும் பண்ணாதான் உங்களால 45 மார்க் கிட்ட போக முடியும். அண்ட் then maths ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு எல்லா எக்ஸாமுக்குமே மேக்ஸ் அண்ட் ரீசனிங் படிக்கிறோம். பட் சயின்ஸ் கொஞ்சம் டீப்பா இதுல நீங்க போகணும். அதுக்கப்புறம் அந்த மீதம் உள்ள 15 மார்க்குக்கு ஜென்ரல் அவேர்னஸ்க்கு நீங்க கொஞ்சம் ட்ரிக்கியா ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களோட ஃபுல் டைமை இந்த 85 மார்க்ஸ் அலாட் பண்ணிட்டு இந்த 15 மார்க்ஸ் கொஞ்சம் கம்மி வெயிட்டேஜ் கொடுத்து டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஜிகே, கொஞ்சம் சிஏ, ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரபி இதெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப டீப்பாக போகாம இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் இது பார்த்தீங்கனாலே இந்த 15ல பாதி ஒரு 8 மார்க்ல இருந்து 10 மார்க் கூட உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். செலெக்ஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அண்ட் then இந்த மேக்ஸ், ரீசனிங், சயின்ஸ் இந்த சிலபஸ்லாம் கேட்டிங்கன்னா நார்மலா எல்லா எக்ஸாமுக்கும் நம்மளோட எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே எக்ஸாமுக்கு என்னென்ன சாப்டர் இருக்கோ அது எல்லாமே இதுலயும் இருக்கும். அட்வான்ஸ் மேக்ஸ் இருக்குமா? தாராளமா இருக்கும். ட்ரிக்னாமெட்ரி இருக்கு பாருங்க, ஜாமெட்ரி இருக்கு பாருங்க, அல்ஜிப்ரா இருக்கு பாருங்க, மென்சுரேஷன் இருக்கும், நிறைய கேள்வி கேட்பாங்க. அரித்மெட்டிக்லயும் ratio, proportion, profit and loss அந்த மாதிரி இல்லாத சாப்டரே இல்லைன்னு சொல்லிடலாம் சிம்பிளா. அதே மாதிரி தான் ரீசனிங்லயும் இதுல எதனா விட்டு போனா கூட இது சிலபஸ்ல இல்லையான்னு கேட்டுறாதீங்க, எக்ஸட்ரான்னு ஒண்ணு கிளியரா எல்லாத்துலயுமே கொடுத்துருவாங்க. சரியா? ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னென்ன படிக்கணும்? ஹிஸ்ட்ரி படிக்கணும், geography, polity, economics, computer science, GK, current affairs இது எல்லாமே வரும். நான் சொல்றேன் 15 மார்க்குக்கு நீங்க அவ்வளோ டீப்பாலாம் போக வேண்டாம். செலக்டடா சில சில டாபிக்ஸ் மட்டுமே பாருங்க. இது ஸ்ட்ராட்டஜி வீடியோ இல்ல, நோட்டிபிகேஷன் வீடியோ தான். நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோ நாளைக்கு தரேன், அதுல டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். சரியா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னமோ வெறும் ஒரே லைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் up to 10th standard CBSE syllabus. நான் சயின்ஸுக்கே உங்களுக்கு ஒரு வீடியோ தரலாம். ஓகேவா? அவ்வளோ டீப்பா நீங்க சயின்ஸை படிக்கணும். தென் இந்த minimum percentage of marks for eligibility, இதை எந்த நோட்டிஃபிகேஷன்லையும் பார்க்காதீங்க. என்னோட கைண்ட் அட்வைஸ், இதை பார்த்துட்டு நான் 40% எடுத்தா போதுமா, 30% எடுத்தா போதுமான்னு கேட்காதீங்க. இதை பார்க்காதீங்க, அவ்வளோதான். சரியா? செகண்ட் ஸ்டேஜ் சிபிடியை பொறுத்த வரைக்கும் என்ன, 15 மடங்கு பேர் எடுத்துட்டாங்களா? சரியா? இது செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி 120 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. 150 கொஷின்ஸ். 150 கொஷின்ஸ்க்கு என்னென்ன வெயிட்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 150 கொஸ்டின்ல நம்ம ஏற்கனவே சிபிடி 1க்கு படிக்கிறோம் பார்த்தீங்களா? ஏற்கனவே சிபிடி 1க்கு கொஞ்சம் ஜென்ரல் அவேர்னஸ், சயின்ஸு இதெல்லாம் நீங்க ஏற்கனவே இந்த என்வாயன்மெண்ட் இதெல்லாம் அப்படி கொஞ்சம் படிச்சு வச்சீங்கன்னா 30, 40, 50, கிட்டத்தட்ட 50 மார்க்கு சிபிடி 1க்கு நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதையே படிக்கிற மாதிரியான கணக்குல வந்துடும். ஓகேவா? அப்போ மிச்சம் இருக்கிற இந்த 100 மார்க்குக்கு 100 கேள்வி கேட்கப்படும். அதுதான் உங்களோட டெக்னிக்கல் எபிலிட்டிஸ். அதாவது நீங்க இன்ஜினியரிங்ல படிச்சிருப்பீங்க இல்லையா, நீங்க பிஎஸ்சி பிசிக்ஸா இருந்தா அதுல, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியா இருந்தா அதுல எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுல இருந்து உங்களோட டிபார்ட்மெண்டல் சிலபஸ்ன்னு சொல்லலாம். அதுல இருந்து கேட்கப்படுற கேள்விகள் ரொம்ப டீப்பா இருக்கும். கால்குலேட்டர் அலவுடு ஸ்டேஜ் 2 சிபிடிக்கு நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா விர்ச்சுவல் கால்குலேட்டர், அதாவது அதுலயே இருக்கும், சிஸ்டம்லயே இருக்கும். ஆனா நீங்க அதை வச்சு ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஸ்டேஜ் 2 பேப்பர்ல ஃபுல்லா நியூமரிக்கல்லாம் இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் அனுபவத்துல தான் சொல்றேன், அவ்வளோ நியூமரிக்கல்லாம் கேட்க மாட்டாங்க ஸ்டேஜ் 2ல. சரியா? ஸ்டேஜ் 2லயுமே கான்செப்சுவலான தியரி கொஷின்ஸ் தான் அதிகமா இருக்கும்.
தென் மற்றபடி டெக்னிக்கல் சிலபஸை பொறுத்த வரைக்கும் அது பெரிய கடல் மாதிரி. இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் மெக்கானிக்கல், என்னால் மெக்கானிக்கல் ரிலேட்டடாக டீட்டெயிலாக சொல்ல முடியுமே தவிர எனக்கு அந்த அளவுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், சிவில் இல்லை பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த நாலேஜ்லாம் ரொம்ப இருக்காது. சரியா? ஸோ எல்லாத்துலையும் இதுலேயும் அந்த மினிமம் பர்சன்டேஜை விட்டுருங்க. உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் செலெக்ஷன் அளவுக்கு நம்மளால் போக முடியும். சரியா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல படிச்சிருந்தாலும் நீங்க மெக்கானிக்கலுக்குள்ள தான் வருவீங்க, பயம் வேண்டாம். சரியா? மெக்கானிக்கலா இருக்கட்டும், ப்ரொடக்ஷனா இருக்கட்டும், automobile, manufacturing, mechatronics, industrial, machining engineering, tools and machining, tool and die making industry engineering, combination of any substream of basic stream. அதாவது இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது இன்ஜினியரிங் தான். அது நீங்க டிப்ளமாவா இருக்கலாம், 3 இயர்ஸா இருக்கலாம், இல்ல லேட்டரல் என்ட்ரியா இருக்கலாம், அவங்களும் எலிஜிபிள் தான். சரியா? லேட்டரல் என்ட்ரியும் எலிஜிபிள், சந்தேகமே வேண்டாம். இன்ஜினியரிங் இருக்கணும், டிப்ளமா ஆர் மெக்கானிக்கல். இங்க வந்துட்டு ஐடிஐ எலிஜிபிளான்னு கேட்காதீங்க, ஐடிஐ not eligible. சரியா? அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்ல அதோட சம்பந்தப்பட்ட மற்ற இன்ஜினியரிங் நீங்க படிச்சிருந்தாலும் அது எலக்ட்ரிக்கலுக்குள்ளதான் வரும். தென் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அலைடு இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் electronics, instrumentation and control, communication, computer science and engineering, computer engineering, computer science, IT, இவங்க எல்லாரையும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அலைடு இன்ஜினியரிங்குள்ள கொண்டு வரோம். அப்ளை பண்ணும்போது இதெல்லாம் இல்லைனாலும் நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அதனால குழப்பம் வேண்டாம். தென் சாரி, லைட்டா கோல்டு, வேற ஒன்றும் இல்லை. சிவில் அண்ட் சிவில் சம்மந்தப்பட்டவங்க சிவில் அண்ட் அலைடு இன்ஜினியரிங். சரியா? அண்ட் then CMA exam குரூப்ல வரவங்க BSc chemistry and physics compulsory இருக்கும். Then chemical technology, metallurgical engineering, ஏன்னா சில போஸ்ட் மட்டும்தான் கோரக்பூர்ல தான் இருக்கு, எல்லா ஜோன்லையும் இல்லை. ஓகேவா? தென் ஷார்ட் லிஸ்டிங், நார்மலைசேஷன், இது எல்லாமே எல்லா நோட்டிஃபிகேஷனும் வர்றது தான். ஸோ இது நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. Okay, and then general guidelines தான் இதெல்லாம். வந்து அப்ளிகேஷன் நான் உங்களுக்கு வீடியோவே போடுறேன், அதுலேயே உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. இது எதையுமே படிக்க வேண்டாம், அதில் நான் உங்களுக்கு கிளியர் கட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். சரியா? தென் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் நீங்கள் என்ன படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கணும் அப்படிங்கிறது. புக்கெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, என்னென்னங்கிறது. இப்போ இங்கே பாருங்க, அனெக்ஷர் 7A, இதை நான் ஒவ்வொரு ஸ்கிரீன்ஷாட்டாக நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனலில் லிங்க் இருக்கும் பாருங்க, அதுல இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சிவிலோட syllabus: engineering mechanics, building construction, building materials, construction sub structure, construction of super structure, building finishes, building maintenance, building drawing, concrete technology, surveying, computer aided design, CAD, geotechnical engineering, hydraulics, irrigation engineering, mechanics of structure, theory of structure, design of concrete structure, design of steel structure, transportation engineering. இந்த மாதிரி 20 highway engineering, environmental engineering, advanced construction techniques and equipment, estimating and costing, contracts and accounts. அதாவது எல்லாமே சப்ஜெக்ட் இல்லை, ஒரு சில சப்ஜெக்ட்ல இம்பார்ட்டண்ட்டான டாபிக்கையும் இங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஏதோ அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. எல்லாமே அதிகம் இல்லை, சரியா? சிவில் படிச்சவங்களுக்கு இது என்னென்ன அப்படிங்கிறது கிளியரா தெரியும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வந்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல்ல 11 டாபிக். அண்ட் then electronics வந்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல ஒரு 10 டாபிக். இருக்கிறதுலே சிவில்ல தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. மெக்கானிக்கல்ல ஒரு 10 டாபிக். ஸோ நான் மெக்கானிக்கலுங்கிறதுனால அது ஒரு முறை படிச்சிடுறேன். ஸோ மெக்கானிக்கல் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? Engineering mechanics compulsory, material science subject இருக்கு நமக்கு. And then strength of material SOM, machining அதாவது ப்ரொடக்ஷன், இது ரொம்ப நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரி பேஸ்டான ஜாப் அப்படிங்கிறதுனால ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கான இந்த மிஷினிங், இந்த வெல்டிங் இதெல்லாம் ப்ரொடக்ஷனுக்கு கீழே வந்துடும். கிரைண்டிங் அண்ட் ஃபினிஷிங்கு, மெட்ராலஜி இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஷின்ஸ் அதிகமாக எதிர்பார்க்கலாம், மெயினாக ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்ல இருந்து. And then fluid mechanics FM subject, hydraulic machinery ரொம்ப important, industrial management, thermal engineering, சரியா? ஸோ தெர்மோடைனமிக்ஸ்ல இருந்து கேள்வி கண்டிப்பாக வரும். ரொம்ப ஹை லெவல் நியூமரிக்கல்லாம் வராது, ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, சரியா? நான் இன்னும் ஸ்ட்ராட்டஜி வீடியோலாம் இன்னும் மெக்கானிக்கலுக்கு மட்டும் நான் டீப்பாக சொல்ல முடியும், ஏன்னா எனக்கு அந்த நாலேஜ் இருக்கிறதுனால. அண்ட் then CMA exam குரூப்பாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ், யூனிட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சயின்ஸ்லேயே வந்துடும். ஏன்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி இல்லையா? ஸோ இது எல்லாமே என்னோட சயின்ஸ் கோர்ஸ்லேயே டீட்டெயிலாக இருக்குது, ரொம்ப டீட்டெயிலாக கவர் பண்ணியிருப்பேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். Heat, sound, mechanics, magnetism, electricity and electromagnetism, and then modern physics, electronics and communication, இதெல்லாமே பேசிக் கெமிஸ்ட்ரி. இதெல்லாம் chemistry, matter, chemical reaction, acid bases and salts, atomic structure, periodic classification of elements, chemical bonding, carbon and its compounds, environmental chemistry, metallurgy, இது எல்லாமே physics and chemistry தான். And then chemical and metallurgical சூப்பர்வைசருக்கும் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து நானும் குரூப்ல ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இதோட நான் கம்ப்ளீட் JE நோட்டிஃபிகேஷனை பற்றின இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் எண்ட் பண்ணுறேன். வேற ஏதாவது டவுட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. Thank you friends.